ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை அதிசக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி வர இருக்கின்றது. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த நிறத்தில் உடை அணிந்து வழிபாடு செய்தால் கேட்டவரும் கேட்டபடி கிடைக்கும். ஏழையை கூட பணக்காரராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும், எந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும், இதை பற்றி எல்லாமே ஒரு தெளிவான வழிபாட்டு முறையையே இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் பௌர்ணமி வரும். ஒவ்வொரு மாதத்திலையும் பௌர்ணமி எந்த அளவுக்கு ஒரு விசேஷமோ அதை விட பல மடங்கு விசேஷம் நிறைந்தது, சக்தி வாய்ந்தது இந்த சித்திர மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சித்ரா பௌர்ணமி அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இந்த தினத்துல தான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவார். அதே மாதிரி திங்கட்கிழமை அப்படின்றதுனால பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால நம்ம சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபாடு பண்ணணும். பொதுவாகவே திங்கட்கிழமை அன்று சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதனால சந்திர பகவானை வழிபாடு செய்தால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால பெண் தெய்வ வழிபாடுகள் அதிகமாக செய்ய வேண்டும். அதனால நாளைக்கு பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு பின்பற்றக்கூடிய முக்கியமான வழிமுறைகளையும் பூஜை முறையையும் உடுத்த வேண்டிய உடையை பற்றியும் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால இன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்யணும். அதுலேயும் முக்கியமாக நம்ம குளிக்கின்ற தண்ணீரில் மிகவும் ஒரு நல்ல ஆற்றல்கள் அதிகாலை வேளையில் நிறைந்திருக்கும். அதனால் அதிகாலை வேளையில் மே பனிரெண்டாம் தேதி நாளைக்கு திங்கட்கிழமை குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இறை வழிபாடு தவறாமல் பண்ணணும். இந்த பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமை மாலை எட்டு மணிக்கே தொடங்குகின்றது. இது மறுநாள் பனிரெண்டாம் தேதி முழுவதுமாக இருக்கின்றது. அதனால தவறாமல் நாளைக்கு அனைவரும் இந்த வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ற பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அது என்னென்ன பொருட்களை வாங்கி வைத்து பூஜை பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். காலையிலேயே நீங்கள் எழுந்து குளித்து விட்டு பூஜை பண்ணுறதுனால நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் கடைக்கு போயிட்டு அன்றைய தினம் கல் உப்பு வாங்கிட்டு வாங்க, முறம் வாங்கிட்டு வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரிசி படைப்பதற்காக நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய மூங்கிலால் செய்யப்பட்ட முறம் வாங்கலாம், விசிறி வாங்கலாம். அதாவது மூங்கிலால் செய்யப்பட்ட பொருட்கள் எதுனாலும் நாளைக்கு வாங்கலாம். இதை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து நவதானியங்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக நவகிரகங்களின் அருளை நமக்கு கண்டிப்பாக இது பெற்றுத்தரும். திங்கட்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள். சந்திர பகவான் அப்படின்னாலே வெள்ளை நிறம் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். அதனால பச்சரிசி முடிந்தால் நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. மாலை நேரத்துல பச்சரிசியை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு சந்திர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள் திங்கட்கிழமை அப்படின்றதுனால மாலை நேரத்துல சிவபெருமான் வழிபாடும் அனைவரும் தவறாமல் பண்ணணும். சிவபெருமானுக்குரிய வில்வ இலைகளை நீங்க வாங்கிட்டு வந்து பிரதோஷ வேளையிலையும் நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணலாம். மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல சந்திரன் வானத்தில் பிரகாசமாக தெரியக்கூடிய அந்த நேரத்துல சந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்க. சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு தினம் அப்படின்றதுனால ஒரு நோட்டு ஒரு பேனா வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா நீங்க இதை தானமாக கொடுக்கலாம், இல்ல நீங்க மற்ற கணக்குகள் எழுதுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது பாவங்கள் நீங்கும், புண்ணியங்கள் சேர ஆரம்பிக்கும், கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும், பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். நீங்கள் இதை தானமாக கொடுத்தீங்கன்னா. பௌர்ணமி அப்படின்னாலே பெண் தெய்வ வழிபாடு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். பெண் தெய்வ வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. வராகி வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. பெண் தெய்வங்கள் எந்த ஒரு வடிவத்தில் பெண் தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு மங்களங்கள் பிறக்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். விரலி மஞ்சள் மாலை கட்டி நாளைக்கு பெண் தெய்வங்களுக்கு போடலாம். mahalakshmi ஆலயத்திற்கு நீங்க முக்கியமா நாளைக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான தர்மங்கள் அனைவரும் தவறாமல் செய்யணும். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மாலை நேரத்துல ஏற்றக்கூடிய ஒரு தீபம் அனைவரும் தவறாமல் நாளைக்கு கல்லுப்பு தீபம் ஏத்துங்க. இந்த கல்லுப்பு தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே செய்கிறோம். எந்த நிறத்துல உடை அணிந்து கொண்டு செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே பௌர்ணமி தினம் அப்படின்னாலே மிக மிக விசேஷமானது அப்படின்னு பார்த்தோம். திங்கட்கிழமைக்குரிய ஒரு நிறம் வெள்ளை. அதனால நாளைக்கு சந்தனம் வெள்ளை கலந்த நிறங்களை பயன்படுத்துங்க. இதனுடன் மற்ற நிறங்கள் சேர்ந்து இருக்கலாம். அதாவது ரோஜா நிறமோ சிவப்பு நிறமோ மஞ்சள் நிறமோ சேர்ந்து இருக்கலாம். ஆனால் வெள்ளை, சந்தனம் இந்த மாதிரியான ஒரு நிறங்களை பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும், சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். நாளைக்கு இந்த நிறத்துல உடை அணிந்து பூஜை செய்யும் பொழுது ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த நிறத்துல உடை அணிந்து பூஜை செய்யலாம். அப்படி அந்த நிறம் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ரோஜா நிறத்துல ஒரு வெளிர் சிவப்பு கலரில் இல்லை ரோஜா நிறத்தில் பூஜை பண்ணலாம். அதை அணிந்து பூஜை பண்ணலாம். வெண்பட்டு உடுத்தி பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும், mahalakshmi யின் அருளையும் பெற்றுத்தரும். அதனால் முடிந்தால் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிமுறையை பின்பற்றி நாளைக்கு சித்ரா பௌர்ணமி பூஜை செய்து பாருங்க. நல்ல பலன்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மங்களங்கள் அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். நாளைக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாசனையான மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நிலைவாசலுக்கு பூஜை செய்யுங்க. இந்த வழிபாடு முறைகள் எல்லாமே தவறாமல் பின்பற்றுங்க. நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும், நிலைவாசலில் ஏற்றக்கூடிய விளக்கு என்ன அப்படின்றத பற்றியும் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன். அதை பார்க்கலன்னா பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த தகவல்கள் வந்து சேரும். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.